குறி மாறாமல் இங்கு வந்தேன் கேளம்மா. மானை அழகு மானை அன்பு மானை வள்ளி மானை தேடி வந்தேன் பாரம்மா. குறி மாறாமல் இங்கு வந்தேன் கேளம்மா. மண்ணில் மானிதை போல் ஏதம்மா, மாறாத பசுமை கொண்ட மானம்மா. காடெல்லாம் தேடி வந்தேன் இந்த மானை தேடியே, காடெல்லாம் ஓடி வந்தேன் இந்த மானை தேடியே. ஓடியே வந்ததம்மா இந்த வனம் நாடியே, ஓடியே வந்ததம்மா இந்த வனம் நாடியே. ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேடனான், ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேடனான். குறுகினே இந்த மான் இங்குதான்,
ம்ஹும். ம்.
குறுகினே இந்த மான் இங்குதான். வாகை ஆகாய நாசை நிறைவேறுமா? கடலலை போல மறைந்து போக நேருமா? அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா?
சந்தேகம் மானுக்கு இல்ல, உங்களுக்கு.
முல்லை மலர் மேலே மட்டும் மட்டும் போலே
முல்லை மலர் மேலே முகமது போலே.
அழகே உருவான மானை நான் விடுவதா? அழகே அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், மான் என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு வரை காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். அகில் வரை காத்திருந்தேன் என்று நானும் சொல்லி வந்தேன்.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
நடக்கும் அழகே உருவான மானை நான் விடுவதா? அழகே பெண்ணே பெண்ணே,
சொல்லுங்க.
உன்னாசை நானோ மறப்பதில்லை கண்ணே, உன் நம்பு உறுதி சொல்லி அடிரூப சித்திர மாமரக்கிளியே உனக்கு ஒரு வாசகத்தை நான் உரைத்திட நாடி நிற்பதனா? அன்பினால் இன்பமாய் இங்கே வா.
எங்கே? இல்ல.
அழகே உருவான மானை நான் விடுவதா? அகமே தோன்றேன் அதனாலே முகமே நிலவாக ஒளி வீசும் பெண்ணை போல் மானை நான் அடையத்தான்.
எனது ஆனந்தமே அழியா செல்வமே, நமது ஆனந்தமே அழியா செல்வமே, ஆறுயிரே மான் எனக்கு சொந்தமே.
ம் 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 ம்
ஆறுயிரே மான் எனக்கு சொந்தமே. மானை ஈருடல் ஓர் உயிராய் வாழுவோம், சுகமாறாத என்ப உலகை ஆளுவோம். நாம் ஈருடல் ஓர் உயிராய் வாழுவோம், சுகமாறாத என்ப உலகை ஆளுவோம். ஆறு எழுத்த மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு எழுத்தில் ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டி நான் பிடிக்க வந்திருக்க குட்டி.
ம்
கம்பனுக்கு எதிரான காதல் எழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டி நான் பிடிக்க வந்திருக்க குட்டி.
ம் குட்டி.
அதனால நீங்க எப்படி இருக்கணும்னா 7 5 மைபோல் இல்லாமல் 8 5 மைல் போல் செயல்பட்டு உடனே அர்த்தம் முடிக்கணும்.
அப்படியா? ம் சரி. ம் ஓ, சொந்தக்காரவங்க.
கழுகுமாமலை சொந்தக்காரன் தந்தை பேர் வந்தவுடன் தாயின் பேர் வந்தவர் வச்சு எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார். ஒரு பேர் நீலமேனிவிடன் அம்மா எனக்கு இரண்டு பெண்மான் குட்டியை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மணமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்தனுக்கு
பார்த்து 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 பச்சை மிளகா எதுவும் கடிச்சிட்டீங்களா?
இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்று பெருமான் ரசிச்சு சொல்றது.
ரசிச்சா இதுக்கு பேர் தான் ரசனையா?
சாப்பாடு எப்படி இருந்துச்சு? அருமையா இருந்துச்சியா? கடை பேர் என்ன? அந்த சீனி.
தேவாமிர்தம் மாதிரி அப்படின்னு.
இந்த அதுல முக்கியமா எதை சொல்லணும்னா உணவு சுவையா இருந்துச்சுங்கிறத விட அவங்க பரிமாறிய விதம் அதுதான் முக்கியம். என்னத்தையும் போட்டு வச்சா தின்னுட்டு போகும். இந்த வீட்டுக்காரம்மா பக்கத்து வீட்டுக்காரமாட்ட உங்க வீட்டுக்காரர் என்ன பிடிக்கும், அது எதை போட்டாலும் நீங்க அப்படின்னா என்ன?
ம் சரி. என்ன மாடா எது போட்டாலும் நீங்க?
அந்த அம்மா மேல தப்பு இல்லை.
ஆ
வீட்டுக்காரரு சாப்பிடும்போது ஆகா இன்னைக்கு என்ன தக்காளி சோறு போல அருமையா பண்ணியிருக்க அப்படின்னு பார்த்தா அது கடைசியில் புளிச்சோறு.
பத்தியில ம் பாருங்க.
அப்பா ரசனை எப்படி இருந்திருக்கு, அந்த அம்மா எப்படி சமைச்சிருக்கு, புளியே ஊத்தாம
ம் அது சமைச்சது புளிச்சோறு தக்காளி சோறு.
அந்த ரசிச்சு பெருமையா சொல்லும் பொழுது அவங்க அந்த சமைக்கிறவங்க அது அலுப்பே தெரியாது.
சரிங்க.
அடாடாடா என்ன இன்னைக்கு இவ்வளவு பிரமாதமா இருக்க இட்லி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஏய் என்னடி இப்படி கல்லு மாதிரி இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏய் சோத்துல குழம்புல உப்பே இல்லை அப்படி சொல்ல வேண்டியதில்லை. ஏமா உப்பு எடுத்துக்கலாமா, கொஞ்சம் உப்பு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
அன்பால அன்பால.
அது போல அந்த சொல்ற விதம் இருக்கு.
ம்
இப்போ இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த வாய் நன்றி கெட்ட வாய்.
ஆமா
ஒரு சில நேரம் புகழ்ந்து சொல்ல, ஒரு சில நேரம் இன்னும் சரியில்லைப்பா அப்படின்ட்டுவாங்க. அது ஆனால் வயிறு இருக்கு பார்த்தீங்களா, அது நன்றி உள்ளது.
ஆமா. ம்
எல்லா வேலைக்கும் போறவங்களுக்கெல்லாம் வேலை முடிஞ்சோடனே சாப்பாடு போடுவாங்க.
சரி.
எந்த வேலைக்குமே.
ம்
நமக்கு மட்டும்தான் சோறு போட்டு அதுக்கப்புறம் வேலையை செய்ய சொல்றோம்.
ஏன்னா ஆரம்பிக்கிற நேரம் அப்படி.
ஏன்னா இல்லை இந்த வயிறு போய் சாப்பாடு உள்ள விழுந்தோன்னா வயிறு குழுந்தோடனே இந்த வயிறு வாழ்த்துமா.
ம் ம்
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், அந்த அன்னம் உள்ள போனோன்னு வாழ்த்துமா. இப்ப நான் என்ன சொல்றேன், எதுக்கு சொல்ல வரேன்னா, அது போல இந்த மான்குட்டி ஏன்ட்ட கொடுத்தீங்கன்னா வயிறு நிறைஞ்சா வயிறு வாழ்த்தும்.
சொல்லுங்க. கொடுக்கலாம் முடியாது. ஆ சரி.
இந்த மான் குட்டியை கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னொரு பசி தீரும்,
என்ன பசி? மனசு நிறையுது, மனதார வாழ்த்துறேன்னு சொல்லுங்க.
உடற்பசி. அப்ப எது வாழ்த்தும்?
இல்ல இன்னொரு பசின்றீங்களே, அது என்ன பசி?
எங்க வயிற்று பசி வேற, உடல் பசி வேற, அறிவு பசி வேற.
ஆமா, நீங்க வயிற்று பசி சொல்றீங்களா இல்ல உடல் பசி இல்ல அறிவு பசி?
அறிவு பசி, அறிவு பசிக்கு இந்த மான்குட்டி எனக்கு வேணும்.
அப்படியா? சில பேர் சொல்லுவாங்க, என்னமோ ஊராம்புட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படின்பாங்க. காரணம் என்னன்னா, ஏன்னா கிளி போல பொண்டாட்டி இன்னொரு குரங்கு மாதிரி வப்பாட்டி எடுக்கிற கூட்டம் தானே, அதுவும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. பெண்டாட்டி என்பவள் கிளி போல அப்படின்னா சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பா. ஏங்க இங்க வாங்க, இதை செய்யாதீங்க, அப்படி இருக்கணும், குடும்பத்தில் குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும், இதை எதிர்த்து வாழ்றதா வாழ்க்கை அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்லிட்டே இருப்பா, பெண்டாட்டி சொல்லுவா. அதனாலதான் ஆவதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே அப்படின்னாங்க. அப்ப இந்த பெண்ணாகப்பட்டவ கிளி போல கட்டிய மனைவி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பானா ஒரு விஷயத்த, நல்லது. ஆனா அந்த குரங்கு என்று சொல்லக்கூடியது ஒரு இடத்துல நிலையா இருக்காதுங்க. அது போலதான் மத்ததும் இடம் விட்டு இடம் விட்டு தாவும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். ஆனா இந்த இடத்துல ஊராம்புட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே பாருங்க, சமைக்க தெரியலனாலும் கல்யாணம் ஆன புதுசுல ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்லுவாங்கல்ல, மொத்தம் 90 நாள்ல மனிதனுடைய வாழ்க்கையே முடியுது. அந்த ஆசை 60 மோகம் 30 முடிஞ்ச மறு நிமிஷத்துல இருந்து பொண்டாட்டி ஒரு பெரிய ஆறே முக்காலும் அரையங்காலுமா தான் தெரியுவா.
நீங்க தப்பா சொல்றீங்க,
இல்ல இல்ல இருங்க நான் சொல்லிடுறேன், ஆறே முக்காலும் அரையங்காலுமா தான் தெரியுவா. ஆனாலும் அந்த திருமணமான புதுசுல தான் வீட்டுல நெய் இல்ல, பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கிட்டு வந்து தன் கணவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தா கூட, ஏம்மா இந்த நெய் ரொம்ப அழகா இருக்கு, அதாவது நல்ல சுவையா இருக்கே, இது ஏதுன்னு கேட்டா பொண்டாட்டி சொல்லுவா, ஏங்க நம்ம வீட்டுல தீர்ந்து வச்சு நீங்க சாப்பிடணுமே அப்படின்றதுக்காக பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. உடனே மத்தவங்களா இருந்தா திட்டுவாங்க, அடுத்த வீட்டுல எதுவும் வாங்கக்கூடாதுன்னு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஊராம்புட்டு நெய்யா இருந்தாலும் அது என் பொண்டாட்டி கைப்பட்டுருச்சுன்னா அடடடடடடா அதோட ருசியே தனிதான் அப்படின்னு.
அதுதான் பாசம்.
ஆமா, ஆனாலும் இன்னொன்னு இருக்கு தெரியுமா, ஆமா சொல்றது மல்லாக்க, அதுவும் சொல்ல போனா எனக்கு பொல்லாப்பேன்னு ஆன ஒரு பொண்டாட்டி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை. புருஷன்கார பொண்டாட்டி அடிச்சு போட்டாரு. பொண்டாட்டி கோவத்துல இருக்க அடியை வாங்கிக்கிட்டு புருஷன் இவளை அடிச்சு போட்டு நான் போறேன் வேலைக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. மாலை நேரத்துல வந்தாலும் சரி பசி பசி தாங்க முடியலையே, தான் மனைவி அடியை வாங்கினாலும் சரி சமைச்சு வச்சிருப்பாளே அப்படின்னு போய் பாக்குறாரு. வீட்டுக்குள்ள அடுப்பறையில எந்த சமையலும் சமைக்கல, அப்படி அப்படியே கிடந்துச்சு. என்னடா செய்யறது, பசி வேற வைத்த கிள்ளுதேன்னு சொல்லி வெளியில வர்றாரு. பொண்டாட்டி ஒரு திண்ணையில உட்காந்துருக்கா. பொண்டாட்டி புருஷனை பார்த்துட்டு அப்படின்னா, புருஷன் போய் மத்த ஒரு திண்ணையில உட்கார்ந்தாரு. மத்த ஒரு திண்ணையில உட்காரும் போது ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க, பாத்துக்கிட்டு பேசல. புருஷனுக்கு பசி தாங்கல, பசி ருசி அறியுமா அறியாது இல்லையா? அப்ப என்னடா செய்யறதுன்னு சுத்தி முத்தியும் பார்க்கும்போது அந்த பக்கமா ஒரு ஆமை ஒண்ணு ஊறி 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 வருது. ஆமை வேகமா போகாது, ஊறி ஊறி வருது. ஊறி வரும் பொழுது புருஷன் பாக்குறாரு, ஆஹா நம்ம அதாவது பசி ருசி அறியாது, இந்த ஆமையை சுட்டு இன்னைக்கு தின்னு நம்ம பசியை போக்கிக்கலாமேன்னு சொல்லி என்ன பண்றாரு, விறகெல்லாம் எடுக்கிறாரு. விறகெல்லாம் எடுத்து தீ முட்டி ஆமையை எடுத்து அதுக்குள்ள போட்டார்.
எதுக்கு
அந்த பசி சாப்பாடுக்காக கேளுங்க, அட கேளுங்க, இங்க கடையில ஆமை சாப்பிடுறாங்க.
ஆமையை சாப்பிட்றதா? ஏங்க, ஆமை யாருடைய அவதாரம்?
ஏன் சாப்பிடுறது இல்லையா?
மகாசுடைய அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம் எடுத்தாரு.
மகாவிஷ்ணுடைய அவதாரம். ஏன் மச்ச அவதாரம் மீன் தான் மகாவிஷ்ணு எடுத்திருக்காரு, ஏன் மீன் தின்றோம் கேட்க வேண்டியதானே?
யார் சாப்பிடுறது?
முத அவதாரமே மச்சம் மீன் அவதாரம் தானே, அப்ப ஏன் மீன் மட்டும் சாப்பிடலாமா?
அவர் இங்க பாருங்க, அவர் எடுத்த மீன் வேற. அந்த மீன் இப்ப இங்க எங்கேயுமே கிடைக்கிறது இல்ல.
அவர் எடுத்த ஆமையும் வேறதே, ஆனா இங்க இந்த ஆமை என்பது வேறதே. எல்லாம் நீங்க என்ன பேசுறது பெரிய பேச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்களா? அப்ப கேளுங்க, அட இரு, ஏன் ஆமை என்னோட பேசக்கூடாது?
ஆமையை போய் யாராவது சாப்பிடுவாங்க?
ஆமை சாப்பிடுறவங்க இருக்காங்க, அது இந்த இடத்துல நான் பேச விரும்பல. விருப்பப்படுறவங்க எதையா சாப்பிடுறாங்க, உங்களுக்கு என்ன வலிக்குது?
விருப்ப மனது இருக்கு, சாப்பிடுறாங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அப்ப ஆமையை தூக்கி நெருப்புக்குள்ள ஓடுறாரு. ஆமை சூடு தாங்க முடியாம குடு குடு குடுன்னு வெளியில வந்துருச்சு. என்னடா இது வெளியில வருதுன்னு மறுபடியும் ஆமையை தூக்கி நெருப்புக்குள்ள ஓட்டாரு.
என்னடாவா
திரும்ப ஆமை குடு குடுன்னு வெளியே வந்துச்சு. அப்பதான் பொண்டாட்டி பார்த்தா, பாவி மனுஷா, என்னை அடிக்கிறதுனா உனக்கு முதல்ல அந்த கை வந்துடும், இதுக்கு என்ன செய்யலாம், இவருக்கு பசி போகணும், ஆமையும் சுடணும், இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்றத ஒரு பொண்டாட்டி சொன்னாலாம், ஆமை சுடுறது மல்லாக்க, அதுவும் சொல்ல போனா எனக்கு பொல்லா பேனாலாம். ஆமைய குப்புற போட்டோம் அப்படின்னா அது என்ன செய்யும், சூடு தாங்க முடியாம குடு குடு குடுன்னு வெளியில வரும். அப்ப மல்லாக்க போட்டா ஆமை நல்லா திரும்ப முடியாது இல்லையா? அதனாலதான் சூட்சமமா சொன்ன பொண்டாட்டிமார்கள் இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்க. நீங்க என்ன இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க? மான் தேடி தானே வந்தீங்களா, பொம்பளை கும்பளை தேடி வந்தீங்களா? ஆமா. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா மான் பிடிக்கிறதுக்கு பல வகையான வழி இருக்கு. குடி வெட்டி பிடிக்கலாம்.
நீங்க என்ன அப்படி கேட்குறீங்களே, பொம்பளை தேடி வந்தீங்களா? அது என்ன வார்த்தை?
ஆமாங்க, தேடி வந்த மான் மாதிரியே பேச மாட்டீங்களே நீங்க.
நான் உங்களை கேட்கறேன்னு வச்சுங்க, நீங்க காவலுக்கு தான் இங்க வந்தீங்களா இல்லை எதுவும் ஆம்பளை தேடி வந்தீங்களான்னு?
என்ன, நான் ரெண்டுமே தேடி வந்தேன்ருவேன்.
நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நீங்க அப்படி ஒரு நல்லவனை பழிச்சுட்டு இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க?
ஆமா, நல்ல வேணும் நம்மளா சொல்லிக்கப்படாது, 4 பேர் பார்த்து சொல்லணும்.
இந்த முகத்தை, என்னுடைய முகத்தை பார்த்து நீங்க பொம்பளை தேடி வந்தீங்களா அப்படின்னா அப்ப அது வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தை இல்லையா?
குத்த உள்ள நெஞ்சுதான் குரு உருங்கணும். என்னாத்த குத்த உள்ள நெஞ்சுதான் குரு உருங்கணும்.
நான் பொம்பளை
நான் பொம்பளை தேடி வந்தீங்கன்னா நீங்க ஏன் தாரம் நினைக்கிய? பெத்தவளும் பெண்ணு, கட்டிக்கிட்டவளும் பெண்ணு, கூட பிறந்தவளும் பெண்ணு, பெத்த பிள்ளையும் பெண்ணு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, எல்லாம் பெண்ணுதான்.
ஒருவேளை உங்க தாய் யாரையாவது தேடி வந்திருக்கலாம் இல்லையா?
ஆனா அம்மா, அத்தை, சின்னம்மா, தங்கச்சி, பொண்டாட்டி, அக்கா எல்லாம் பொம்பளை தான். நீங்க அப்படின்னா அப்படி சொல்றீங்க ஏன்?
ஏன் என்ன பொம்பளைனா உங்களுக்கு என்ன கோவம் வருது?
இல்ல எல்லாமே இருங்க, எல்லாமே ஆம்பளை தான் எடுத்துக்க முடியுமா?
சரி, புள்ள இல்லை தேடி வந்தீங்களான்னு கேட்பேன்.
ஏன் அப்பா அப்பாங்கிறோம், அண்ணன் அண்ணங்கிறோம், மாமா மாமாங்கிறோம், அத்தான் அத்தானுங்கிறோம், தம்பியை தம்பிங்கிறோம், அண்ணன் அண்ணங்கிறோம், எல்லாமே ஆம்பளை.
எப்படி? அது உறவு முறைதான், உறவு முறைதான்.
நீங்க அப்படி அப்படி
ஆனா ஆம்பளை ஆம்பளை தானே. அப்பா ஆம்பளைதான், அண்ணனும் ஆம்பளைதான், சித்தப்பனும் ஆம்பளைதான், பெரியப்பனும் ஆம்பளைதான்.
நீங்க முறை கட்டதனமா பேசுறீங்க.
வந்து நீங்க முறை தவறி பேசுறீங்க.
நான் முறையோட பேசணும்னு பேசுறேன். ஆமை சொன்னது மல்லாக்கு, அதை சொன்னால் முல்லாப்புன்னு யார் தெரியுமா சொன்னது? முத முத உண்டாட்டிக்கு யார் தெரியுமா சொன்னது?
பொண்டாட்டி சொன்னா ம் ம்
முத முத சொன்னதே தர்மன் தான். காட்டுல வனவாசத்துல இருக்கும் பொழுது ஒருத்தன் பசியில போடுறான், பசி தாங்க முடியல, விட்டா அவன் செத்து போயிடுவான் போல இருக்கு.
சரி சரிங்க,
இங்கிட்டு ஆமைய இவன் எடுத்து போட்டு நீங்க சொன்ன மாதிரிதான் குப்பரிக்கை போட்டு கொளுத்துறான், ஆமை நடக்குது.
குடுன்னு ஓடுது.
இப்ப தர்மன் சொல்லணும், சொல்லாட்டி அவன் அந்த ஆமையை சமைச்சாப்பிடாட்டி அவன் செத்து போயிடுவான்.
ம் சரி.
சொன்னா ஆமை செத்து போயிடும்.
ம்
ஆடு மாடு மேய்க்கிறவங்க சொன்னது அந்த கதை. தர்மர் கதை தான்.
ரெண்டு பேர்த்துல இவங்க தோதா பொண்டாட்டி சொல்லிச்சான் புத்திசாலியா, புருஷனுக்கு விவரம் இல்லையா, நாங்கெல்லாம் எத்தனையோ மல்லாக்க போட்டு சுட்டுருக்கோம், நீங்க என்னமோ
நீங்க மல்லாக்க போட்டு சுடுங்க, குப்புற போட்டு சுடுங்க, எனக்கு தேவையா?
பொம்பளை பிள்ளைய சொல்லிச்சா அதனால ஆண்களை வந்து அவங்க குறைச்சி சொல்றாங்களாம்.
மல்லாக்க போட்டு சுட்டி என்ன புண்ணியம்? கடைசியில கேட்கறது என்ன தானே கேட்டு நிக்கிறிய மானு.
என்ன
மல்லாக்க போடுறவரா இருந்தா தான் நேரம் போட்டு தூக்கிட்டு போயிருப்பீங்களே.
போது எவ்வளவு நேரம் எதுக்கு ஒரு முறை நியாயமா கேட்கறது எதுக்கு தெரியுமா?
என்னது முடியுமா?
கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் கேட்கணும்.
அதிகாரம் பண்ணி ஏய் கொண்டாடி அதை ஏமா ரொம்ப சிரமமா இருக்கு, இந்த தோட்டம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கேட்கணும். நம்மளே வாங்கி கொடுத்தா அந்த சங்கிலியை கொடு, அதுதான் தர்மம், அதுதான் நீதி. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அப்படியா இருந்தா நீங்க உள்ள நுழைய வேண்டியதானே மாதிரி சொல்றீங்க.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க.
காட்டுக்குள்ளமான மறைச்சு நோட்டங்காட்டு உந்தானே நான் அட்டி வச்சு குத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன் இப்போ
நான் பாடணும், நீங்க இல்ல. கொஞ்சம் வாசிச்சீங்கன்னா விரல போடுவேன்.
சவுண்டே வர.
என்ன வாய மூடுங்களா இல்லையா?
ஓட்ட உடச்சது தாளம் இருக்குமா?
மூடுங்க வாய. ஆமா, நல்ல மனுஷன் கேட்டு வாங்கலாம். ஆனா அதை விட நல்ல மனுஷன் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம பொண்டாட்டி தானே, நம்ம கஷ்டத்துக்காக நகையை வச்சா நம்ம பொண்டாட்டி எதுவும் சொல்ல மாட்டா அப்படின்னு நினைக்கிற ஆம்பளையில இருக்கு.
எங்கே வந்த கதையை எங்கே கொண்டு திருப்பி போகிற அம்மா சொன்னது ஆம்பளை தான் சொன்னார், பொம்பளை கிடையாது.
அப்படி வாழ்ற பெண்களும் இருக்காங்க. ஆனா இங்க ஒருத்தர் என்ன
பாயிண்ட்டை விட்டு நீங்கள் டக்குன்னு ஆம்பளை சொன்ன கதையை பொம்பளைன்ட்டாங்க டக்குன்னு.
இருங்க, இவர் ஏன் பையன் பின்னாடி வந்தாரு? அப்பான்னாரு. எதுக்கு சொன்னாரு சொல்லுங்க? எதுக்கு சொன்னீங்க அப்பான்னு?
கால் வலி அப்பான்னு அப்பான்னு
நீங்க எப்படி ஆளு, எதுக்கு அப்பா உங்க அப்பான்னு கூப்பிடுங்கன்றது விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், சரிங்களா? ஆமா,
என்ன என்ன
நான் எடுத்துக்கிறேன். அப்படி ஒன்றும் பெரிய இது இல்லை, போயிட்டு வாங்க.
கவனமா அது
அட இருக்கட்டும் விடுங்க. ஆமா, இப்ப என்ன சொல்ல பேசிக்கிட்டு இருந்தோம்? ஆனா ஒரு விஷயத்தை கேளுங்க, அப்படிப்பட்ட ஆண்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆனா பொண்டாட்டிக்கு தெரியாம பொண்டாட்டியோட நகையை எடுத்து களவாண்டு, அதுக்கு பேரு களவாணித்தனம், களவாண்டு வித்து குடிக்கிற ஆண்கள் இந்த உலகத்துல உண்டு, சரிங்களா? எல்லாரையும் நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, எல்லாரையுமே கெட்டவங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட முடியாது. நான் எதுக்கு உங்களை பார்த்து பொம்பளை தேடி வந்தீங்களான்னு கேட்டேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
காட்டுக்குள்ள மான மறைச்சு
அதனால நீங்க தேடி வந்தது மானி இல்ல அப்படின்ற விஷயம் எனக்கு. ஏன்னா நான் பாடணுமா, அதை அடிக்கடி காட்டி கொடுக்குறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
நோட்டங்காட்டும் அட்டி வச்சு குத்து பார்க்க
அதுதான் வேலை இவருக்கு, அதுதான் வேலை. யாரா இருந்தாலுமே வெளியில காட்டி கொடுக்கறதுதான் வேலை. அப்படி காட்டி கொடுக்குற மாட்டிக்குவாரு.
மாட்டி வைக்க போறேன்னு போ.
அதனால சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்,
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். மான மான என்று நீங்க வீண் வார்த்தையை மாறாமல் பேசுறீங்க, வீண் வார்த்தையை மாறாமல் பேசுறீங்க. சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
இருக்கணும்.
ஓடி போனமான குடிக்க இவர் வந்தாரு, அட்டுக்கதி ஒரு மனத்தில் அமர்ந்து விட்டாரு. ஓடி போனமான குடிக்க இவர் வந்தாரு, அட்டுக்கதை ஒரு மனத்தில் அமர்ந்து விட்டாரு. வட்டமிட்டு காவல் காக்கும் எங்கள் வனத்திலே மானு வந்ததுக்கு ஆட்டம் போட்டு பாட்டு பாடுது. சொன்னா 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 கேட்கணும், சொன்ன புத்தி இருக்கணும். ஏந்தி வேட்டை யாரு முறையிலே கையா ஆட்டிக்கிட்டு வந்துட்டாரு ஏது முறையிலே. வேறு உமக்கு இது நியாயமாகுமா?
உங்களுக்கு
மனம் தேடி பார்க்க வருத்தமாகுமா?
வீட்டில்
இருக்கணும்.
வீட்டில் எதுக்குது நான் பாக்குது, காட்டி காட்டி மறைக்குது, காட்டி காட்டி மறைக்குது, காட்டிலே ஆட்டம் போட்டு ஆள் மயக்குது. சொல்லும் பொருளும் கொண்டா சேர்ந்த சுருதி வடிகளை சோம்பேறி போல் தட்டி கழுத்து எதையா பேசுது. சொல்லும் பொருளும் கொண்டா சேர்ந்த சுருதி வடிகளை சோம்பேறி போல் தட்டி கழுத்து எதையா பேசுது. ஆதாரங்கள் கேட்டதற்கு மொழியா முழிக்கிற, ஆதாரங்கள் கேட்டதற்கு மொழியா முழிக்கிற. அப்ப மாட்டேன் கத்தமான ஏன் சொத்து எனக்காக பிறந்தது, எனக்காக வளர்ந்தது.
உங்களுக்கு பிறந்ததா இருக்கு பிறக்காதா இருக்கு, எனக்கு அது தேவையே கிடையாது. ஏன்னா மான் பிடிக்க பல வகையான வழி இருக்கு. குழி வெட்டி பிடிக்கலாம், வலை விரிச்சு பிடிக்கலாம். அவன் சிரிச்சான், நீங்க பாட்டுல பேசாம இருங்க. சிலை தொடுத்து பிடிக்கலாம், கணை தொடுத்து கூட மானை பிடிக்கலாம்.
மனசுதான் காரணம். பாருங்க,
நீங்க இப்படி எதுலையுமே பிடிக்காம ஏன் என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல.
மனசுதான் காரணம், மனசுதான் காரணம்.
எல்லாத்துக்கும் பொத்து போடணும்னு அவசியம் கிடையாது. ஆமா,
மனசு செம்மையா இருந்துச்சுன்னா பேசுற வார்த்தை செம்மையா தெரியும்.
மேடையில
மனசு இல்ல வம்பளுக்குன்னா எப்படி வேணாலும் வம்பளுக்கலாம். இதை ஒரு காரணமா சொல்லி இப்படி வம்பளுக்கிறோம் வம்பளுக்கலாம்.
இப்படி எல்லாம் பேசினாப்புல நம்ம செஞ்சது மறைஞ்சு போயிடாது முதல்ல, சரிங்களா?
நான் எதுக்கோ நான் என்ன நினைச்சேன், சரி இந்த கவனம் எடுக்கிறது குடிஞ்சா நீங்க எவ்வளவு வருத்தத்துல இருக்கீங்களோ.
நம்ம வெளியில வேணா பேசிக்கலாம், எல்லா விஷயமும் வெளியில வேணா பேசிக்கலாம். இது கவனுக்கு முன்னாடி நான் நடந்ததை சொல்றேன். தேடி அந்த மாநில குழி வெட்டி பிடிக்கலாம், வள வச்சு பிடிக்கலாம், சிலை வைத்து பிடிக்கலாம், கணை தொடுத்து பிடிக்கலாம். ஏன் நீங்க இதெல்லாம் பிடிக்கல அப்படின்ற விஷயத்தை நான் கேட்கிறேன். அதாவது நீங்க பதில் சொல்லணும், அவ்வளவு.
கணை தொடுத்தால் காயப்பட்டுவிடும். கண்ணில வச்சோம்னா கழுத்து எரியிரும். குழி வெட்டினா கையால் அடிபட்டு போயிடும், கண்ணுக்கு பாதிச்சிடும், மூக்கு பாதிச்சிடும், உடம்புல காயப்பட்டுரும். இதை கையால பிடிக்கிறதுனா எந்த சேதமும் இல்லாம மெதுவா பிடிச்சிடலாம். அப்ப ஏன் கணை தொடுக்கல, கண்ணி வைக்கல, குழி வெட்டல, சுட்டு பிடிக்கல அப்படி நீங்க கேட்கறீங்களே, ஏன் கையால பிடிக்கிறதுங்கிறது தவறான வழியா?
ஏன் தவறு கிடையாது, நீங்க அப்படி பிடிச்சிருக்கலாமேன்னு கேட்கிறேன்.
அது நீங்க உடைச்சு
காட்டுக்குள்ள மனம் முறைச்சி
நோட்டங்காட்டு உந்தானே நான் அட்டி வச்சு கூத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன். இப்போ காட்டுக்குள்ள வாழ வரைச்சு நோட்டங்காட்டு உந்தானே நான் அட்டி வச்சு கூத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன். இப்போ ஓட்ட உடைச்சது மானா போட்டி போடுது, காட்டி மறைக்குது, கேட்டா கொடுக்க மறுக்குது. பட்டு தளிர் மேனியுள்ள மேனியுள்ள கெட்டியான புருவக்காரம் குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
போட்டு இருந்தா போயிருப்பேன்.
குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன். ஏறிட்டு பார்த்தா எனக்கு இதயம் குளிருது, கூப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் குசும்பு செய்யுது, கொஞ்சம் குசும்பு செய்யுது. மனம் தந்திடணும் தந்திடணும் தரமா தந்திடணும் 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 தரமா தந்திடணும். காட்டுக்குள்ள மானவர் ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு சொன்னதுண்டு. கதையில சாமி இப்போ காணுது பூமி, இது மட்டும் தானா என்ன இருக்குது சாமி? ஆட்டமாண்ட ஒண்ணு கிட்ட ஆட்டமாண்ட ஒண்ணு கிட்ட 56 கருக்கருவா அடுத்தடுத்து குறி இருந்தா பக்கத்துணைக்கு இதுல இத்தனை பேரா? வெக்க கேடம்மா, நீயும் வெளியே சொல்லாத, நீயும் வெளியே சொல்லாத. பணம் தந்திடணும் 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 தரமா தந்திடா. காட்டுக்குள்ள மானமரிச்சு தோட்டங்காட்டு உந்தனை நான் ஆட்டி வச்சு கூத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன் இப்போ. இதுவரைக்கும் என் மீது எல்லா குற்றச்சாட்டும் வந்திருக்கு. முதன் முதலாக சிரிக்க வேண்டியது, சிந்திக்க வேண்டியது.
ஆமா சிந்திங்க.
பேசுவேன் மேடையில ஏட்டி முட்டியா கேள்வி கேட்பேன், கேளுங்க, கேட்ட அப்புறம் பேசுங்க.
நம்ம பதிலுக்கு 1000 காரணங்கள் சொல்லணும். ஆமா,
இந்த மாதிரி வந்திருக்க ஒழிய
சிரிச்சவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் நீங்க எதுக்காக சொன்னீங்க அப்படின்றது. அதோட நிறுத்திக்கங்க.
அப்ப இது மாதிரி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு திட்டம் இருந்துச்சுன்னா அப்படியா தான் நமக்கு கூட தெரியுற மாதிரி சொல்லுங்க.
ஆமா, அதை வந்து இதோட வந்து சேர்க்காதீங்க என்னைக்குமே. போங்க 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 உடம்பாது எங்க நீங்க
போக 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 பிரபு எங்க நீங்க
அழகாக முறையாக நாகரீக என்ன உங்களை நயமாக சொல்லுகிறேன் சொன்னா கேளுங்க. அப்புறம் 4 பேரு பார்த்து உங்களை பேச நேருங்க. போங்க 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 உடம்பாது எங்க நீங்க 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 ஆணுக்குள்ள அடையாளத்தை சொல்லுங்க.
காயாத கானகத்து அஞ்சரையா அஞ்சரையா அது என்னது? காயாத கானகத்து நின்றுலோம்
காயாத
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிக ஏ ஆ ஆ ஆ ததனானம் மேயாத மான்
மேயாதமா
புள்ளி மேவாதம்மா.
புள்ளி வேவாதமா
ஆ ஆ ஆ மேயாத மான்
மேயாதமா
புள்ளி மேவாத மான் மேயாத மான்
மேயாதவன் புள்ளி வேவாதமா மேயாதவன்
வேமும் காணடைந்து நறுசந்தனமும் புணுகும் கமழும்
வேமும் காணலை சந்தனமும் புழுக்கும் கமலும்
களவங்களறிந்து துணங்கு படர்ந்து மேயாத மான் காண குறவர்கள் மணி என மலர் காண புயல் நிகழ்வுடைய மேயாத மான். தாவி தாவி தினம் ஒரு புனமதில் மேய தெரியமான குணமதுதா வித்தாவி தினம் ஒரு புனமதில் மேய தெரியமான குணமது மேயாதம்மா.
தாவி தாவி தினமறு புலமதுவே தெரியவான குறி மேயாதமா
முத்தும் பவள முக்கணி தற்கனி தப்பெடு முகந்தனை தொல்லில் அடக்கிய மேயாத மான். தேனும் பாலும் திடிமாவும் தின்பதெல்லாம் என் துள்ளொரு போது மேயாத மேயாத மான் வாயாத
சாயாலை
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும்
கும்பிடுதாலும்
இதனால் தலை நிமிர்ந்து பாயாத மான் பாயாத மான். மான் வர கண்டதுண்டோ ஒரு மான் வர கண்டதுண்டோ பசும்பொன் போன்ற நல்மேனி பொன் போன்ற மேனி துளங்கிட போதில் அழகிய மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
மானே இல்லையேங்க. நீங்க என்ன தெரியும் இருக்கீங்க?
பெரிய பிள்ளைங்க விளையாட முடியாது.
எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரவா? இல்லைன்னா என் அண்ணன்களை கூட்டிட்டு வரேன். அண்ணன்களே வேண்டாம், நானே இருக்கேன், என்னால கட்டிக்க முடியாது.
வருகிறேன் மாலையோடு.
போயிட்டு வாங்க. மனம் படைத்தேன் உம்மை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே மொழி இசைக்க கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உம்மை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு. பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள். மனம் படைத்தேன் உம்மை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு. செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ பகை வென்றாய். செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ பகை வென்றாய். கண்வேல் கொண்டு நீ படை வென்றாயே, கண்வேல் கொண்டு நீ படை வென்றாயே, கைவேல் கொண்டு நீ என்னை வென்றாய். வர வேண்டும் ஐயனே.
வள்ளி உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது என்று வழக்கு தொடுத்து அடியென்றால் என்ன வரம்?
ஒரே ஒரு வரம் ஒன்று தாருங்களே. இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் யாவருமே 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வயானி சமேத சுப்பிரமணியன் என்று எனக்கு முதலிடம் தந்து அழைக்க வேண்டும்.
எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று பெருவாழ் வாழ்வார்கள். என் முதல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய என்று அழைப்பார்கள். மேளவாத்தியம் முழங்கள்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடே செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். வட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், வட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். மக்கள் எல்லோருமே ஞான தங்கமே அது பெரிய வாழ வேணும். பலமான
ஜெயமங்கலம்.
மங்கள
எங்கள் சங்கரதாஸ் சாமிகள்
வாழ்க வாழ்க.
ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.
சரி, ஹலோ ஹலோ. இதுவரை எங்கள் நாடகத்தை மிக சிறந்த முறையில் அமைந்து காத்து ரசித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார ரசிக பொதுமக்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தாரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த SRT ஒளிபெருக்கி நிலையத்தார் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த அருமை பாசமிகு அன்பு தம்பி நகைச்சுவை நடிகர் கலைமூர்த்தி தம்பி அவர்களுக்கும் எங்களை சிறந்த முறையில் வலையொலியில் பதிவு செய்து கொண்டிருக்கும்
VSK.
VSK YouTube channel அன்பு அண்ணன் அவர்களுக்கும் திருவிழங்குடியைச் சேர்ந்த சுப தங்கராஜ் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களிடமிருந்து பிரியாத விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.